சாப்பிட்டாச்சாக்கா எல்லாரும்? ஆமா கீதா, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு கடந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் வெளியே வருவோன்னு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறீங்க. ம், நானும் அப்படிதாக்கா. சாப்பிட்டோன்னே படுத்தோடனே ஒரு மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரமாவது கதை பேசிட்டு வருவோன்னு அதில் வந்தேன். என்ன சமைச்ச கீதா? நேற்று ஈவினிங் வச்ச ரசம் கடந்துச்சுக்கா. அப்புறம் கொஞ்சம் கடந்த காய்கறி எல்லாம் வச்சு ஒரு அவியல் கூட்டு வச்சேன். ம், அதை வச்சு தானே சமாளிச்சிருக்கு. நைட்டுக்கு ஏதாவது பார்த்துக்க வேண்டியதுதான். உங்களுக்கு என்ன சமையல்க்கா? நானே மீன் வாங்கினேன் இல்லைம்மா, மீன் குழம்பு வச்சு தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் கேட்டுக்க வேண்டியதானே. ஆ, நீ ரசம் தெரிஞ்சு நான் கொஞ்சம் மீன் குழம்பு தந்திருப்பேன். ஏன் கீதா கேட்கல? வர வர இந்த பாத்திமாவுக்கு ஓவர் தான். அவளுக்குன்னா ஓவரா உருகுறா. ஏன் ரசம் வச்சு சாப்பிட்டா ஒத்துக்காதா? மீன் கறினா தான் இறங்குமா? நல்ல ஐஸ் வைக்கியா. நீ ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணியிருந்தா கூட நான் கொண்டு தந்திருப்பேனே கீதா. ரசத்தை வச்சு ஏன் சாப்பிட்டா? பரவாயில்லக்கா, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. ம், புஷ்பாக்கா உங்களுக்கு என்ன குழம்பு? நான் சாம்பார் வச்சேன் கீதா. சாம்பாரை வச்சு கொஞ்சம் அப்பளமும் பொரிச்சு சாப்பிட்டது தான். ஆனா எங்க இருந்தோ நல்ல ஒரு பிரியாணி வாசனை வருது இல்லையாக்கா? உங்களுக்கு வருதா? ஆமா, வேற எங்க இருந்தும் இல்ல, ராணியக்காளுக வீட்டுல இருந்தா வருது. ம், என்னத்தை போட்டு சமைப்பாவளோ ராணியக்கா, என்ன மனமா இருக்குல்ல கீதா? ஆமாக்கா, ராணியக்கா மீன் குழம்பு வச்சாலே ஊரெல்லாம் மணக்கம். இப்ப ஏதோ சிக்கன் பிரியாணி வச்சிருப்பாவோ போல, எவ்வளவு வாசனையா இருக்கு. இல்ல கீதா, அவங்க வீட்டுல ஒன்றும் வைக்கல. என்ன சொல்லியா? அதான் காலையில அவிய தங்கச்சி எல்லாரும் வந்தாவ இல்லையா, வந்து ஒரு பதினொன்றரைக்க போல அந்த ராணி அக்காளுக்கு வீட்டுக்காரனும் அவிய தங்கச்சிக்கு பையனுமா பைக்ல போனதை பார்த்தேன். ஏதாவது வீட்டுக்கு தேவையான சாதனம் வாங்க ஏதாவது போயிருப்பாவளா இருக்கும். இல்லை கீதா, பைக்ல போனதையும் பார்த்தேன், திரும்ப வந்ததையும் பார்த்தேன். வரும்போது ஒரு பக்கெட் நிறைய ஏதோ கொண்டு வந்தாவ பார்த்துக்க. ஆனா என்னன்னு தெரியல, அந்த பையன் தூக்கிடல, ராணி அக்காளுக்கு வீட்டுக்காரர் தான் தூக்கிட்டு உள்ள போனாரு. பக்கெட்ல தூக்கிட்டு வந்தாவளா? என்னவா இருக்கும்? ஒருவேளை ஏதாவது சாப்பாடு தான் பக்கெட்ல வாங்கிட்டு வந்தாவளான்னு தெரியல. ஆனா அது வந்த பிறகுதான் வீடு ஃபுல்லா ஒரே வாசனையா இருக்கு. பாரா, நமக்கே எப்படி எடுக்குது. ம், ஒருவேளை பக்கெட் பிரியாணி வாங்கியிருப்பாவளா இருக்குமோ? ம், ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும். பக்கெட் பிரியாணி எல்லாம் வாங்குறதுக்கு காசு வச்சிருக்காளுவ. ம், ஒரு குழுவுக்கு ஆயிரம் ரூபா போட்டு சேருவோமா, திருவிழா சீட்டு நடத்துவோமா, தீபாவளி சீட்டு நடத்துவோமான்னு எல்லாம் கேட்டா கையில அஞ்சு பைசா இல்லைன்னு முந்திரி அழுவோமா. நீ அவகிட்டெல்லாம் கேட்டு பார்த்தாச்சா? கேட்டு பார்த்தாச்சானியா? எவ்வளவு நாள் கேட்டு பார்த்தாச்சுக்கா, அசையவே மாட்டேங்கிறாளோ பார்த்துடுங்க. ம், வசந்தி மட்டும்தான் சரி ஓகேன்னு சொல்லி ஆனா காசு தர மாட்டேங்கிறா. நீ வேற கீதா, வசந்தி வாங்கிட்ட ஓகேன்னு சொல்லிக்கிட்டு அவ தனியா சீட்டு நடத்துற பிளான்ல இருக்கா தெரியுமா உனக்கு? என்னக்கா சொல்றிய? உள்ளதா?
ஆனா என்கிட்ட எப்படியெல்லாம் அந்த காசு பிரிக்கணும், எப்படியெல்லாம் கணக்கு பார்க்கணும்னு கேட்டுச்சு பார்த்துக்கிடுங்க. நீ வெள்ளந்தி மாதிரி இருக்காத கீதா, அது இதுன்னு எது கேட்டாலும் சொல்லி கொடுக்காத, புரியுதா? ம் ஆமாக்கா, அதுவும் கரெக்டு தான். ஆமா, கேட்கணும்னு நினைச்சு மறந்தே போயிட்டேன். செல்வாவை யாராவது பாத்தீங்களாக்கா? இல்லையே கீதா, செல்வாவை நான் பார்த்து ரெண்டு நாள் ஆகுது. பைக்கு வீட்டில் தானே நிற்குது, வீட்டில் தான் இருப்பான். என்னன்னு தெரியலக்கா, ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறான். ம் ஆளை வெளியும் காணல, ஆஃபீஸுக்கு ரெண்டு நாளா போகலையா, என்னன்னு தெரியலையே. ஓ அப்படியா? ம்
அப்படியாக்கா? எனக்கு இத பத்தி தெரியவே செய்யாதே.
அது மட்டுமா சித்ரா, அவளே கதையை சொன்னா ஊரே நாரி போவோம், அப்படிப்பட்ட கதையாக.
ஐயே, பொம்பளையே ஏன் தான் இப்படி இருக்காளோனே தெரிய மாட்டேங்குதுலக்கா.
என்ன வள்ளியக்கா? கீதா, நீ ஏன் உட்காந்துருந்தா கவனிக்கல பாத்துக்க. என்ன கீதா, இங்க தெருவுல வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கு? சும்மாக்கா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா என்னாச்சு, ஒரு மாதிரி கதை பேசிட்டு போறிய? ஓ அதுவா, நேத்து எங்க ஊர்ல ஒரு கல்யாணம் நடந்துச்சு பாத்துக்க. அந்த கல்யாண வீட்டுல உங்க ஊர் பொம்பளையாள் எல்லாம் வந்து வாழை குலை நாட்டி இருப்பாவ தெரியுமா? அத ஒண்ணு விடாம அறுத்துட்டு போறாளுவோமா. அப்படியா? ஆமா, ஆசைக்கு ஒண்ணு எடுக்க வேண்டியதானே. எப்பா எனக்கு எனக்கா இணைஞ்சுக்கிட்டு போறாளுவ, என்னத்தை தான் பொம்பளையாலோ அதான் பேசிக்கிட்டு வரோம் பாத்துக்க. சரி கீதா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன் என்ன? ஆ சரிக்கா.
அப்புறம் உண்டு இல்லையாக்கா, அடுத்த நாள் மீன் கடையில கொண்டு வச்சு விக்கியா பத்து ரூபாய்க்கு ரெண்டுன்னு.
அடக்கடவுளே, வாசில கிடைச்ச வாழைக்காயா பத்து ரூபாய் ரெண்டு வச்சு வித்துட்டு இருக்கிறியா?
ஆமா, அவ ஏன் விற்க மாட்டா? ம், இப்படி வித்து வித்து தானே கோட்டை மாதிரி அரண்மனை மாதிரி வீடு கட்டி வச்சிருக்கா.
ஆமா ஆமா, அதுவும் என்னமோ உள்ளதுதான்.
இப்படிப்பட்ட பொம்பளைய தான் இந்த காலத்துல இருக்கேனோக்கா.
கரெக்டா சொன்ன சித்ரா, கரெக்டா சொன்னா. பாத்தீங்களாக்கா, பொம்பளை ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும், ஊரு கதை, உலக கதை, நாட்டு கதை, வீட்டு கதை, எல்லா கதையும் ஒரே இடத்துல வரும். வள்ளியும் சித்ராவையும் பாத்தீங்களா, அங்க மூலையில வரும்போது தொடங்குற கதை நம்மளை தாண்டி போறது வர முடியலக்கா. ஏன் தான் இப்படி அடுத்த வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருக்காளோன்னே தெரியல. அதுதானே. ம் கரெக்டா சொன்ன கீதா. நம்மளும் இவ்வளவு நேரம் இருந்து பேசியோம், நம்ம மூணு ஒரு கதையை தான் பேசியோமே தவிர அடுத்த இதை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருப்போமா எடுத்திருப்போமா சொல்ல. அதுதான்க்கா, சிலவளுக்கு இப்ப சும்மா அடுத்த கதையை பேசியதே ஒரு பொழப்பாயி போச்சு. ம் ஆமா ஆமா. புஷ்பாக்கா, என் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணாதான் செல்வா எடுக்கலன்னு நினைக்கிறேன் பாத்துக்கோங்க. உங்க நம்பர்ல இருந்து ஒரு கால் பண்ணி தர்றீங்களா? ஒருவேளை உமா ஏதாவது எடுத்துட்டா பிரச்சனை ஆயிரும் இல்லையா கீதா? நான் பேசினாதாக்கா உமா கோவப்படுவா. ம் நீங்க ஏதாவது பேசி சமாளிக்கலாம், கால் பண்ணுங்களா. இந்த கிறுக்கி என்ன எனக்கு பிரச்சனையில மாட்டி விடாம விட மாட்டா போல இல்லையா இருக்கு. என்ன புஷ்பா, கீதா ஒரு ஹெல்ப் கேக்குறா, ஏன் பண்ணுனாதான் என்ன உனக்கு? வா போனா நீ ஏன் பக்கவாத்தியத்துக்கு வர மாட்டா? ம் எல்லா வருவியே இல்லையா? என் ஃபோன்ல எல்லாம் பேலன்ஸ் கிடந்து நான் கண்டிப்பா கீதால கொடுத்துருப்பேன். ஏன் புஷ்பா இப்படி யோசிக்க? ஒரு ஃபோன் பண்ணது தானே கேட்டா கூட. ஏன்க்கா ஒரு கால் பண்ணது கூட ஃபோன் தர மாட்டீங்களா? <laughs> அது இல்லை கீதா, அது வந்து என் ஃபோனில் அது செல்வா நம்பர் இல்ல. செல்வா நம்பர் தானே எனக்கு காணாமலே தெரியும், நான் சொல்றேன், நீங்க கால் பண்ணுங்க. விட மாட்டாளோ போல இருக்கே. ஆ சரி கீதா, நான் கால் பண்றேன். ம் ஃப்ரூட்ஸ் நல்லா தான் இருக்கு. என்ன ஸ்ட்ராபெரி மட்டும் கொஞ்சம் புளிக்குது, மற்றபடி நல்லா தான் இருக்கு.
என்ன உமா, இவ்வளோ நேரம் நீ ஃப்ரூட்ஸ் இருந்து வெட்டினதை பார்த்தா எனக்கு தான் தரதுக்கு கட் பண்ணியான்னு நினச்சேன். ஏதோ கட் பண்ணி நீ சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஏன் அடிபட்டவன் தான் தின்னணுங்கிறதெல்லாம் அந்த காலம். அடி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தெம்பு வேண்டாம், அதான் தின்னுகிட்டு இருக்கேன். அது இந்த காலம்.
தின்னு, நல்லா தின்னு. பாரா, அடிச்சடியில் ரெண்டு நாளாக வீட்டை விட்டு வெளியே போவேல உமா, வீட்டுக்குள்ளே இருக்கேன். வர்க்கீஸ் எல்லாம் ஃபோன் பண்ணான் தெரியுமா, நான் எடுக்கவே இல்லை.
நீ தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, எடுத்து பேச வேண்டியதானே. நான் என்ன எடுக்க வேண்டாம்னு சொன்னனா?
அதுக்கு இல்லை உமா, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. ம்
ஒரு மாதிரி இருக்குன்னா அசிங்கமாவா இருக்கு? இருக்கணும் இல்லையா? அதுக்கு தானே இவ்வளவு சாத்து சாத்துனது. இனி கண்ணாடியில உன் மூஞ்ச பார்க்கும் போதெல்லாம் உனக்கு என்ன ஞாபகம் வரணும்? உமா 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 உமா. இதை தள்ளி வேற எதுவும் ஞாபகம் வராதே. ம்
ஷோ கடவுளே, ஆஃபீஸ் வீடியோ கால் மீட்டிங்கு கூட என்னால் அட்டன் பண்ண முடியல உமா.
ரொம்ப நல்லதா போச்சு. இனி வேலை போகும்போது எல்லாரும் கேட்பாங்களே, முகத்தில் என்னப்பா காயம் நீ.
சும்மா இரு உமா கொஞ்ச நேரம்.
நான் சும்மா இருந்ததால தானே நீ கண்டவளுக்கெல்லாம் லிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தா. இனி குடுப்ப நீ.
என் விதி அப்பவே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கலைந்திருப்பேனே.
பாட்டா பாடியா? ம் ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணக்கூடாது, எதுனாலும் எடுத்து லவுட் ஸ்பீக்கரில் போடு.
அட்டன் பண்ணியாச்சு.
Hello hello hello
யாரா இருக்கும்? ஒருவேளை கீதாவா இருக்குமோ?
ஹலோ. தங்களுடைய ப்ரீபெய்ட் பேலன்ஸ் காலாவதியாகிவிட்டது. உங்களுடைய சேவையை மீண்டும் தொடர உடனே ரீசார்ஜ் செய்யவும், ரீசார்ஜ் செய்யவும், ரீசார்ஜ் செய்யவும். அதை கட் பண்ணி விடுங்க. ஆ பேலன்ஸ் முடிய போகுதா? ஃபோன் பண்ணி ஒரு பொண்ணு அலாட் பண்ணியா?
இருக்கலாம், யார் பார்த்தா?
எங்களுக்கெல்லாம் பேலன்ஸ் முடிய போகுதுன்னா மெசேஜ் தான் வரும். அதென்ன உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேலன்ஸ் முடிய போகுதுன்னு சொல்லியாவ?
ம்
என்ன உமா, எல்லாத்துக்குமே டவுட்டா? ம், நான் என்னதான் பண்ணியது?
எதுவுமே பண்ணாம இருந்தா அதுவே போதும். வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருங்க. ம் புரியுதா?
புரியுது உமா, புரியுது, ரொம்பவே புரியுது.
இவ்வளவு வாங்கியிருக்க இல்லையா, இனியும் உனக்கு புரியாம போச்சுன்னா நல்லாவா இருக்கும் என்ன?
அதான் புரியுதுன்னு சொல்லியேன் இல்லையா உமா, விட வேண்டியதானே.
வாங்கக்கா. செல்வா எப்படி பரவாயில்லையா?
ஆ இருக்கே மைனியோ.
என்ன லவ்வரை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு போறா, என்னவா இருக்கும்? என்ன இதை எலும்பி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு இரு. இப்ப வாரேன்.
எங்க உமா போறா?
வாரேங்கிறேன் இல்ல, சாப்பிட்டுட்டுருங்க. வாரேன் வாரேன். காரணம் இல்லாம நாலு முடி வரவும் செய்யாது. ம் என்ன கூப்பிட்டுட்டு தனியா வேற போகுது, என்னன்னு போய் பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ம் உமா இங்க வாயா. என்ன வாரேன் அக்கா, வாரேன்.
என்ன மைனி வந்தாவ உமாவை தனியா வேற கூட்டிட்டு போறாவ? ம், அடுத்ததான் ஆப்பா என்னன்னு தெரியலையே. ம், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் செல்வா, பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.